அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் பார்க்குற இடம் ஒரு ரெண்டு ஏக்கர் புளியந்தோப்பு, மானாவாரி. திண்டுக்கல்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு ஐம்பது புளிய மரம் இருக்கும். கரிசல் கலந்த செம்மண் தான். நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். நம்ம இடத்த சுற்றிலும் நல்லா தென்னந்தோப்பு மாந்தோப்பு தான். வாட்டர் சோர்ஸ் ஏரியா தான். தார் ரோட்டிலேருந்து ஐநூறு அடிக்கு மண் பாதை, இருபது அடி பாதை, பொது பாதை. பாதை எந்த பிரச்சனையும் கிடையாது. வாங்கி டெவலப்மெண்ட் பண்ணிக்கணும். சர்வீஸ் போர் எதுவும் கிடையாது. எம்டி புளிய மரம் மட்டும்தான் இருக்குது. ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ்க்கு சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.